மிகுந்த பொறுமையும் தாயுள்ளமும் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இதுவரை தங்களுடைய திட்டங்களில் தொடர்ச்சியாக தடையை சந்தித்து வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருட தொடக்கத்தில் நடைபெறும் குரு பெயர்ச்சி தங்களுக்கு சரியான திட்டம் வகுத்தும் அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்க போகிறது. இதுவரை உங்களுடைய 12ஆம் இடத்தில் இருந்த விரய குரு சுப விரயங்கள், முதலீடுகள் போன்ற விஷயங்களில் உங்களின் வங்கி கணக்கை ஒரு வழி செய்திருப்பார். தமிழ் வருட ஆரம்பத்தில், அதாவது மே 1ஆம் தேதி நிகழும் குரு பெயர்ச்சியில் கோச்சார குரு உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்து ஜென்ம குருவாக பலன் கொடுக்க போகிறார். வீட்டிலும் தொழில் செய்யும் இடத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்களுடைய பேச்சுக்கு தக்க மரியாதை கிடைக்கும் அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்தஸ்து உயரும், உங்கள் மேல் மற்றவர்களின் மரியாதை உயரும், உங்களை மற்றவர்கள் ரோல் மாடலாக பார்க்கும் அளவுக்கு உங்கள் அந்தஸ்து உயரலாம். மேலும் உங்களுடைய ராசியை பார்க்கும் ராகு பகவான் தங்களுடைய தோற்றத்தில் முழு மாற்றத்தையும் மற்றவர்கள் உங்களை பார்த்து வியக்கும் அளவிலும் உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். வருமானம் என்ற அமைப்பில் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு மத்தியமமான வருமானம் உள்ள வருடம் என்ற அமைப்பில் இருக்கும். வேலை மாற்றம் செய்யும் மனநிலையில் உள்ள ரிஷபராசி அன்பர்கள் முடிந்தளவு கவனமாக செயல்படவும், அவசரம் வேண்டாம். வருமானத்தில் துண்டு விழும் வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுடைய புதிய முயற்சிகளில் சில பல தடைகளை சந்தித்தாலும் முன்னோர் அல்லது மூத்தவர்களின் ஆதரவுடன் நீங்கள் அதில் வெற்றி பெறும் அமைப்பை இந்த வருடம் கோச்சார குரு பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வருடம் புதிய வீடு, வாகனம், சொத்துக்கள், இடம் போன்ற விஷயங்களில் வாய்ப்புகள் வந்தாலும் அதில் முடிவெடுக்க முடியாமல் திணறும் சூழ்நிலையும் உருவாகும். இந்த மாதிரியான நிலைமையில் பழைய வீடு, பழைய வாகனம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் சிறப்பானதாக இருக்க வாய்ப்புகள் குறைவுதான். எனவே பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாமல் உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. இதுவரை புத்திர பாக்கியத்திற்காக முயற்சி செய்து காத்திருக்கும் தம்பதியினருக்கு ஜூன் ஜூலை மாதத்திற்கு பிறகு புத்திர பாக்கியம் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு கிடைக்கும் நிலை நிச்சயம் உண்டு. குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டி எதிர்பார்த்து காத்திருக்கும் ரிஷபராசி அன்பர்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு பௌர்ணமி தினத்தில் தீபமிட்டு குலதெய்வ வழிபாடு செய்வது குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட வியாபாரம் மற்றும் வேலை செய்யும் இடங்களில் உள்ள எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு பெரிய அளவில் தொந்தரவுகள் தராது. கடன்கள் குறையும், நோய்கள் கட்டுக்குள் வரும். வீட்டு வாடகை வருமானத்தில் சிக்கல் வரலாம். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். குறிப்பாக உங்கள் துணைவர் மேல் உங்களுக்கு மரியாதை, பாசம் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவரின் சொல் பேச்சு கேட்டு நடக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நண்பர்கள் மூலம் சில ஆதாயங்கள் நிச்சயம் உண்டு. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இதுவரை உங்களுக்கு பிரச்சனை தந்திருந்தாலும் இந்த வருடம் சற்று அமைதியாகவும் மன நிம்மதியுடனும் செல்லும் அமைப்பும் உள்ளது. இந்த வருடம் முழுக்க உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை உள்ளதால் திருமணம், கிரகப்பிரவேசம், காது குத்துதல், தெய்வ காரியங்கள், பூஜைகள், ஹோமங்கள் போன்ற விஷயங்களை நிகழ்த்துவதற்கு இந்த வருடம் சாதகமான சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜீவனத்தை குறிக்கும் சனி பகவான் உங்களுடைய ஜீவன ஸ்தானத்திலேயே அமர்ந்து ஆட்சி பலத்தில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு.
தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யும் எண்ணம் வந்தாலும் அதை சற்று தாமதமாக மேற்கொள்ளுவது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூத்த சகோதரர் வழியில் பிரச்சனைகள் இருந்தால் அதை முடித்துக் கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரர் குடும்பத்தினுடன் உங்களுக்கு அந்யோன்யம் ஏற்படும். கடந்த ஒரு வருடமாகவே தூக்க குறைபாடு அல்லது அளவுக்கு அதிகமான தூக்கம், அசதி, சோம்பல் போன்ற விஷயத்தால் தவிர்த்து கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் 12ஆம் இடத்திற்கு சனி பகவானின் மூன்றாம் பார்வை விழுவதால் இந்த வருடமும் இதே நிலை தொடரும். இதற்கு பரிகாரமாக அதிகாலையில் எழுவதும், பிரதிவாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு செய்வதும், தினசரி 8000 அடிகள் வாக்கிங் செல்வதும் நல்ல பலன் தரும். ஆக மொத்தம் இந்த வருடம் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணத்தில் சுப நிகழ்வுகள், பூஜைகள், ஹோமங்கள், புதிய தொழில் முதலீடுகள் போன்றவற்றை செய்வதற்கு ஏதுவான ஆண்டாகவும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாகவும் இருக்கும். தற்பொழுது பார்த்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் அனைத்தும் பொதுவான ரிஷபராசி பலன்களை. அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே துல்லியமான பலன்கள் வேண்டும் பட்சத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக் கொள்ளவும். ரிஷபராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.